6th old தமிழில் மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் இயற்றிய ஒரு பாடல் பார்ப்போம். செய்யும் தொழிலே தெய்வம். செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம். செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம். கையும் காலும் தான் உதவி, கொண்ட கடமைதான் நமக்கு பதவி. கையும் காலும் தான் உதவி, கொண்ட கடமைதான் நமக்கு பதவி. பயிரை வளர்த்தால் பலனாகும், அது உயிரை காக்கும் உணவாகும். வெயிலே நமக்கு துணையாகும், இந்த வேர்வைகள் எல்லாம் விதையாகும். தினம் வேலையுண்டு குல மானம் உண்டு வருங்காலம் உண்டு அதை நம்பிடுவோம். பயிரை வளர்த்தால் பலனாகும், அது உயிரை காக்கும் உணவாகும். வெயிலே நமக்கு துணையாகும், இந்த வேர்வைகள் எல்லாம் விதையாகும். தினம் வேலையுண்டு குல மானமும் உண்டு வருங்காலமும் உண்டு அதை நம்பிடுவோம். காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நனவாகும். காயும் கனியும் விலையாகும், நம் கனவும் நினைவும் நிலையாகும். உடல் வாடினாலும் பசி மீறினாலும் வழி மாறிடாமலே வாழ்ந்திடுவோம். காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நனவாகும். காயும் கனியும் விலையாகும், நம் கனவும் நினைவும் நிலையாகும். உடல் வாடினாலும் பசி மீறினாலும் வழி மாறிடாமலே வாழ்ந்திடுவோம். மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். இவருடைய சிறப்பு பெயர் மக்கள் கவிஞர். இவர் பிறந்த ஊர் பட்டுக்கோட்டைக்கு அருகே உள்ள செங்கப்படுத்தான் காடு அப்படிங்கிற ஊரில் பிறந்தவர். பட்டுக்கோட்டைக்கு அருகில் உள்ள செங்கப்படுத்தான் காடு. இவர் திரை இசை பாடல்களையும் இயற்றியுள்ளார். உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொது உடைமை சிந்தனைகளையும் தம்முடைய பாடல்கள் வழி பரவலாக்கியுள்ளார். இவர் வாழ்ந்த காலம் ஏப்ரல் 13, 1930 முதல் அக்டோபர் 8, 1959 வரை. அக்டோபர் 8, 1959 வரை.